சந்திரசேகரன் சார், உங்ககிட்ட இருந்தே தொடங்கிடலாம். GST வரி விதிப்பு முறை மத்திய அரசு கொண்டு வந்ததிலிருந்து ஏன் நேற்று அமல்படுத்துவதற்கு முன்பு வரை காங்கிரஸ் கட்சி இதன் மீது வைக்காத விமர்சனங்களே இல்லை. இப்போது காங்கிரஸ் கட்சி எப்படி பார்க்கிறது? சுருக்கமா முதற்கட்ட பார்வை.
GST இரண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று அமலாக்கப்பட்டது, அமுல்படுத்தப்பட்டது.
ம்
அதற்கு பிறகு எவ்வளவோ கோரிக்கைகள், நீங்கள் ஈவன் கொரோனா காலத்தில் கூட மருந்துகளுக்கு GSTயை குறைங்க அப்படின்ற வேண்டுகோள்கள்லாம் வைக்கப்பட்டது. ஆனால் இவர்கள் சொன்னது என்னென்னா, அது வந்து GST கவுன்சில் தான் முடிவெடுக்கணும், இதற்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இல்லை, பிரதமர்கிட்ட கோரிக்கை வச்சு என்ன பண்ணுறது, GST கவுன்சிலில் தான் எல்லாம் ரெப்ரசன்டேஷன் இருக்கீங்களே, மாநிலங்கள்லாம் இருக்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கு பிரதமர் அதை கிரெடிட் எடுத்துக்கிறார், பிரதமர் அறிவிக்கிற மாதிரி தான் எல்லாமே வருது. ஆக GST கவுன்சில் எங்கே போச்சு அப்படின்னா, அந்த ஐம்பத்தாறாவது GST கவுன்சிலில் தான் இது நிறைவேறியிருக்கு.
ம்
ஐம்பத்தஞ்சு GST கவுன்சில் நடந்திருக்கு. அதில் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கெல்லாம் பிரதமர் தான் பொறுப்பு இருக்கிறாரா அப்படிங்கிற தகவலையும் அவர் சொல்லிடணும். ஏன்னா ஐம்பத்தஞ்சு GST கவுன்சில் நடந்திருக்கு, அதற்கு அதில் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த இதுக்கு குறைங்க, ஈவன் இன்சூரன்ஸுக்கெல்லாம் வரியை குறைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப வலுவாகவே இருந்துச்சு. ஏன்னா இன்சூரன்ஸ் என்பது ஒரு நாட்டுடைய முக்கியமான ஒரு சுகாதாரத்தில் முக்கியமான ஒரு விஷயம்.
ம்
அதில் கூட நீங்கள் வரியை குறைக்கலை, இவ்வளோ எயிட்டீன் பர்சன்ட் வரி போடுறீங்க இன்சூரன்ஸுக்கும் அப்படின்னு சொன்னப்போ குறைக்கல. ஆனால் அதில் கூட ஒரு எங்களுக்கு ஒரு சந்தேகம் எனக்கு என்னவென்று சொன்னால், இன்சூரன்ஸில் இப்போ இன்றைக்கி ப்ரைவேட் செக்டார்ஸ் வந்திருக்காங்க, அவர்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு இது ப பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு தகவலும் எனக்கு தெரியணும்.
ம்
ஏன்னா ப்ரைவேட் செக்டார் வந்த பிறகு இன்றைக்கு நிறையா இன்சூரன்ஸ் ப்ரைவேட் செக்டார்லாம் இன்றைக்கி ஆடு கொடுத்துருக்காங்க. எல்லாவற்றிலும் இவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அழுத்தத்தையும் கொடுத்துருக்கிறதாக தெரிகிறது. மத்திய அரசு வந்து இதை விளம்பரத்தில் எல்லா விளம்ப எல்லோரும் விளம்பரம் கொடுக்க வேண்டும், அதாவது மோட்டார் கம்பெனி, மோட்டார் வாகன கம்பெனிகள் தயாரிப்பு, அதாவது இரு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும் அல்லது நான்கு சக்கர வாகனங்களாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் GST குறைப்பிற்காக பிரதமருக்கு நன்றி தெரிவித்து விளம்பரங்கள் வெளியிட வேண்டும் என்று நிதியமைச்சகத்திலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல் வருகிறது.
ம்
ஒன்று, பிரதமருக்கு நன்றி தெரிவித்து. அப்படி என்றால் இதுவரைக்கும் உயர்த்தப்பட்ட வரி உயர்த்தப்பட்ட பொழுதெல்லாம் யாருக்கு இவர்கள் கண்டனத்தை தெரிவிப்பார்களா, அவர்களெல்லாம் கண்டனத்தை தெரிவித்தார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ம் ம்
அப்பெல்லாம் கோரிக்கை தானே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு கிரெடிட்டை மட்டும் இவர் எடுத்துக்கொள்வதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ரெண்டாவது, இவர் எப்பொழுதும் போல மன் கி பாத் மோடில் அவர் பேசிட்டு போயிட்டார். வந்து இதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணால் எல்லாருக்கும் மகிழ்ச்சி, நவராத்திரி பரிசு, எல்லோருக்கும் சேமிப்பு, நவராத்திரி சேமிப்புன்னு சொல்றாரு. அப்படின்னா சிவராத்திரி தூக்கத்தை கெடுத்தது பல ராத்திரிகள் எட்டு எட்டு வருடமா நீங்கள் சிவராத்திரி தூக்குங்க தூக்கத்தை கெடுத்ததும் நீங்கள் தானே, மக்களோட தூக்கத்தை கெடுத்தது நீங்கள் தானே.
ம்
இன்றைக்கு தமிழக சட்டசபையிலேயே GST அமுல் அமுல்படுத்தப்பட்ட பிறகு தமிழகத்தில் நாற்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது சிறு குறு தொழில்கள் வந்து மூடப்பட்டுள்ளதா அப்போ நிதியமைச்சராக இருந்த ஓபிஎஸ் பதிவு பண்ணியிருக்கார், ஓ பன்னீர்செல்வம் பதிவு பண்ணியிருக்கார்.
ம் ம்
அது அதன் மூலமாக அஞ்சு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பேர் வேலை இழந்ததாக சொல்லியிருக்கார். இது சட்டசபையில் பதிவு இன்னைக்கு இருக்குது, GST பதிவு, GST அமுல்படுத்தப்பட்டதெல்லாம்.
ம் ம்
அதையெல்லாம் நீங்கள் என்ன சரி செய்வதற்கு இந்த எட்டு வருஷத்தில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்போ திடீர்னு குறைப்பதற்கான காரணம் எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் குறைவதற்கு மக்களுக்கு இந்த வரி குறைப்பினால் பயன் ஏற்படுகிறது என்ற வகையில் கண்டிப்பாக வரவேற்கிறோம்.
ம்
ஆனால் இந்த தாமதத்திற்கான பொறுப்பையும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி மக்களுக்கு வந்து சேமிப்பு வருதுன்னு சொல்றீங்க.
சேமிப்பு இருக்கும். ம்.
ஆனா எட்டு வருஷத்துல ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கலெக்ட் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் மக்கள்கிட்ட திருப்பி தருவீங்களா?
ம்.
அந்த ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி நீங்க கலெக்ட் பண்ணிருக்கீங்க, வருடத்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி சேமிப்பு இப்போ கொடுக்குறேன்னு சொல்றீங்க. அப்போனா ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியே நீங்க எடுத்ததை திருப்பி தருவீங்களா? மக்களிடமிருந்து பறித்ததை திருப்பி தருவீங்களா?
ம்.
தர முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? நீங்க இதை வந்து ஏன் எங்க அதாவது காங்கிரஸ் அரசாங்கம் ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அந்த திட்டத்தை எடுத்து வந்த போதே சிங்கிள் GST சிம்பிள் ஜிஎஸ்டின்னு தான் கொண்டு வந்தாங்க, அப்படின்னு தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
இன்றைக்கு மாநிலங்களுக்கும் அதனால வருமா இன்னொரு விஷயத்தையும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். மாநிலங்களுக்கு அதனால வருவாய் இழப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வைக்கப்படுகிறது. அது இன்னைக்கு வரைக்கும் அவங்க க கன்சிடர் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு அதிகாரம் இல்லாத ஒரு GST கவுன்சிலின் மீது ஒரு அழுத்தம் கொடுத்து இவ்வளவு வரிகளை குறைக்க முடிகிறது என்று சொன்னால், உங்கள் கையில் இருக்கும் அதிகாரம் இருக்கின்ற ஒரு கார்ப்பரேட் கார்ப்பரேட்டுகளுக்கான டாக்ஸை உயர்த்துங்க.
ம்.
உயர்த்தி ஏன் நீங்கள் அதை வந்து மாநிலங்களுக்கு இழப்பீடாக கொடுக்கக்கூடாது? கார்ப்பரேட் டேக்ஸை உயர்த்தலாமே. நீங்கள் வந்து கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சிங்களே, இன்றைக்கு ஏன் அதை உயர்த்தக்கூடாது? அது யார் எந்த பொதுமக்களும் பாதிக்கப்பட மாட்டாங்களே. இன்றைக்கு வந்து சுங்க கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது, பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படவில்லை.
ம்.
நீங்கள் அதனால இன்றைக்கு இன்றும் விலைவாசி வந்து அப்படியே இருக்கிறது.
ம்.
நீங்கள் மக்களுக்கு இந்த சேமிப்பு இதெல்லாம் வரும்னு சொல்கிறீங்க, இது ஃப்ரிட்ஜு குறையும், வாஷிங் மிஷின் குறையும்னு கிட்டத்தட்ட முந்நூறு பொருட்களுக்கான வரி குறையும்லாம் அறிவிப்பு வெளியே வந்திருக்கிறது.
ம்.
ஆனால் இன்னும் இப்போ சுங்க கட்டணத்தை ஏற்றுவதன் மூலமாக ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலை குறையாமல் இருக்கும் சூழ்நிலையில் இன்றைக்கு சுங்க கட்டணமும் உயர்த்தப்பட்டால் மறுபடியும் காய்கறி விலை, சரக்கு கட்டணங்கள் விலையெல்லாம் உயரத்தானே செய்யும். அப்படின்னா மீண்டும் மக்கள் பாதிக்கத்தானே செய்வாங்க. ஆக ஏன் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமல் இன்னும் அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்ற கேள்வியும் அரசாங்கத்தை நோக்கி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்.
அதனால இந்த இது ஒரு ஏதோ ஒரு இந்த க கட்டாயத்தின் காரணமாக
அதான் என்ன கட்டாயம்? இப்போ இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு முன்பு இதை அறிவித்திருந்தாங்க அப்படின்னா நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய தேர்தல் இது ஒரு தேர்தலுக்கான ஒரு மூலதனமாக இருக்கும்னு நம்ம யோசிச்சிருக்கலாம். இப்போ அப்படி எதுவுமே இல்லையே. இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு மாசத்துல பீகார் சட்டமன்ற தேர்தல் தான் வரப்போகுது. எந்த அடிப்படையில எந்த நோக்கத்துல இந்த முறை இந்த டைம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க நீங்க சொல்றீங்க?
இல்லை, அதுதான் அழுத்தத்தின் காரணமாகன்னு சொல்றேன். ஏன்னா இந்திய பொருளாதாரம் சரிவடையும் நிலையில் போய் கொண்டிருக்கிறது ஒன்று. இரண்டாவது, நீங்க இன்றைக்கு அவர் குறிப்பிட்டதே பார்த்தீங்கன்னா மக்களுடைய வாங்கும் திறனை அதிகரிக்கிறோம்னு சொல்றாங்க.
ம்.
அப்படின்னா இதுவரைக்கும் வாங்கும் திறன் இல்லாமல் இருந்தார்களா என்ற கேள்வி இருக்கா இல்லையா? இந்த எட்டு வருஷமா வாங்கும் திறனை பாதிக்கக்கூடிய ஒரு ஜிஎஸ்டியை நீங்க அமல்படுத்தி இருந்திருக்கீங்க, அதை ஒத்துக்கிறீங்கல்ல?
ம். ம்.
ஆக மக்களுடைய வாங்கும் திறன் இல்லை, மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ஜிஎஸ்டினாலையும். பல அது குளறுபடியான GST, ஏழு வகையான ஜிஎஸ்டியை கொண்டு வந்து மக்கள் மேலே வ வதைச்சாங்க.
ம்.
சிறு குறு தொழிலெல்லாம் நலிவடைஞ்சு பாதி மூடிட்டாங்க.
ம்.
அதையெல்லாம் மறுபடியும் இது பண்றதுக்கு என்ன பண்ணினீங்க?
ம்.
மறுபடியும் புதுப்பிக்கிறதுக்கோ மீண்டும் அதை கொண்டு வருவதற்கோ நீங்க என்ன செய்தீர்கள் என்பதை சொல்லணும்.
ம்.
அதை எதுவும் சொல்லலை, தானாக எல்லாம் வந்துடாது.
ம்.
ரெண்டாவது, அந்த எங்களுடைய முன்னாள் நிதியமைச்சர் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு காரணங்களை சொன்னார். மந்தமான வளர்ச்சி காரணமாக இருக்கலாம், வீட்டு சேமிப்பு குறைந்து கொண்டே வருவதன் காரணமாக இருக்கலாம், வீட்டு கடன் அதிகரிப்பதன் காரணமாக இருக்கலாம், பீகார் உட்பட சில மாநில தேர்தல் காரணமாக இருக்கலாம், ட்ரம்பின் வரி விதிப்பு காரணமாக இருக்கலாம், அல்லது இவை அனைத்துமே காரணமாக இருக்கலாம்.
சரி,
இதுதான் எங்களுடைய அந்த அந்த இப்பொழுது ஒரு அழுத்தத்தின் காரணமாக வேறு வழியில்லாத நிலையில் இந்த GST குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
சந்திரசேகரன், காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்திலையும் இதே வரி விதிப்பு முறை இருந்தது. ஆனா பல அடுக்குகள் இருந்தது. நாங்க இப்ப கிட்டத்தட்ட நான்கு அடுக்குகளா இருந்துச்சு, அதையுமே ரெண்டு அடுக்கா மாத்திட்டோம். ரெண்டு அடுக்கா மாத்துறதுக்கு முன்பு வரை எப்ப நீங்க குறைப்பீங்க அப்படின்னு கேட்ட காங்கிரஸ் குறைச்சதுக்கு அப்புறம் இதிலும் அரசியல் செய்கிறார்களே அப்படிங்கிறாங்க.
அரசியல் இல்லை, கேள்வி எழாமல் இருக்காது எதுலேயுமே. நீங்கள் ரமேஷ் ராமன் சொன்னதில் ஒரு கரெக்ஷனு, ஒரு பெட்ரோல் விலையில குறைப்பு சொல்கிறோன்னு சொன்னாங்க தமிழக அரசு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்த உடனேயே மூணு ரூபா பெட்ரோலுக்கு விலையை குறைச்சாங்க.
தவறு, அது டீசல்
மூ இல்லை இல்லை பெட்ரோல் விலையை குறைச்சாங்க, டீசல் விலையை குறைக்கல.
டீசல் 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 தான் குறைக்கப்பட்டது, பெட்ரோல் விலை குறைக்கல.
இல்லை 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 பெட்ரோல் விலையை குறைச்சாங்க. நீங்கள் பார்த்துருங்க. இல்லை ஒன்று. இரண்டாவது, பெட்ரோல் விலை வந்து கடந்த மூன்று வருடங்களாக அதே விலையில் கன்சிஸ்டன்ஸாக மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஏற்றும் பொழுது விலை ஏற்றும் பொழுது, அதாவது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸோ அதைத்தான் நீங்கள் ஆயில் கம்பெனிஸ் நிர்ணயம் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் விலை உயர்ந்த பொழுது அந்த இதை வந்து பெட்ரோல் விலையை டீசல் விலையெல்லாம் ஏற்றுனாங்க, இந்தியாவில் ஏற்றப்பட்டது. ஆனால் விலை குறைந்த பொழுது, நீங்கள் இதே மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சியில் நூற்றி நாற்பது டாலராக இருந்துச்சு ஒரு கச்சா எண்ணெயோட விலை. அப்போ எழுபத்தி ரெண்டு ரூபா தான் நம்ம இங்கே இந்தியாவில் விற்றுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு எழுபது ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் ரெண்டு வருஷமா ரெண்டரை வருஷமா மூணு வருஷமா உக்ரைன் வாருக்காக ரஷ்யாலேருந்து வாங்கிட்டு இருக்கோம் எழுபது ரூபா ஐம்பது ரூபா. ஆனால் அந்த கன்சியூ அந்த விலை குறைப்பு கன்சியூமருக்கு போய் சேர்ந்துச்சா அப்படிங்கிறது தான் கேள்வி. இவங்க நீங்கள் பெட்ரோல் டீசல் விலைன்றது வந்து எல்லாவற்றையும் நிர்ணயிக்குது. நீங்கள் இன்றைக்கு சரக்கு சே சேவை வரி இந்த இது சொல்கிறீங்கல்ல, எல்லாமே விலைவாசி உயர்வு என்பது வந்து பெட்ரோல் விலையில தான் டீசல் விலையில தான் மெயினாக மெயினாக இருக்குது. ஏன்னா வாகனங்கள் மூலமாக தான் சரக்குகள் எல்லாம் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறது.
ம்
சுங்க கட்டணமும் பெட்ரோல் டீசல் விலையும் இதில் மிகவும் முக்கியமான ஒரு அத்தியாவசியமான விஷயமா நம்ம பார்க்குறோம்.
விலையேற்றத்துக்கு.
விலையேற்றத்துக்கு காரணமே அதுதான். அதை வந்து இவர்கள் ஏற்றி அந்த இந்த இரண்டு வருடங்களில் இன்றைக்கு ரஷ்யாவில் வாங்குற கச்சா எண்ணெயோட விலையை கம்பேர் பண்ணீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கன்சியூமருக்கு கொடுக்கலாம்.
ம்
நீங்கள் லாபத்தையுமே வைத்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஆனால் இவர்கள் நூற்றி ரெண்டு ரூபாயிலேயே வைத்துக்கிட்டு கன்சிஸ்டன்சியாக நாங்கள் ரெண்டு வருஷமாக வைத்துக்கிட்டு இருக்கோம் வைத்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் இவர்களுடைய பிளே, அதாவது இது வரைக்கும் சொன்னேன்ல, நான் சொன்னேன்ல, GST கவுன்சில் தான் முடிவெடுக்கும்னு சொல்லிட்டு பிரதமர் முடிவெடுத்து அறிவிக்கிறார் இந்த GST வரி குறைப்பை. அதே மாதிரி முன்பெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா ஆயில் கம்பெனிஸ் தான் முடிவு பண்ணுது, எங்களுக்கு கிடையாது, இன்டர்நேஷனல் மார்க்கெட் பிரைஸுக்கு தகுந்த மாதிரி ஆயில் கம்பெனிஸ் தான் முடிவு செய்யும் என்று சொன்னவர்கள் ஒரு பக்கம்.
ம்
இன்றைக்கு கன்சிஸ்டண்டா நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம் விலையைன்னு அதை அந்த கிரெடிட்டை இவங்க எடுத்துக்கிறாங்க. நீங்க திட்டங்களுக்கு விளம்பரங்களுக்கெல்லாம் பிரதமர் பெயர் இதெல்லாம் எப்பொழுதுமே எந்த காலத்திலும் இருக்கும் என்பது அது மாற்று கருத்து இல்லை.
ம்
ஆனால் இவர் வந்து திட்டங்களுக்கோ மற்றவர்களுக்கோ சொல்றது முதல்ல ஓபன் பண்றதை பண்ணுவாங்க. ஆனா வந்தே பாரத் ஒவ்வொரு ரயிலுக்கும் போய் கொடியாட்ட மாட்டாங்க. எந்த பிரதமரும் இது வரைக்கும் கொடியாட்டினது இல்லை.
ம்
ஒரு சிறு ஒரு ரயில் இந்தியாவில் எங்கேயாவது வந்தே பாரத் ரயில் பிரதமர் கொடியாட்டாமல் போயிருக்குன்னு நீங்க சொல்லுங்க, நான் வேணா ஒத்துக்கிறேன்.
சார் வந்தே பாரத் இப்பதானே சார் வந்திருக்கு.
இப்படித்தான், அதாவது இவரே கண்டுபிடித்த மாதிரி அந்த வந்தே பாரத் ரயிலே இவரே கண்டுபிடித்த மாதிரி எந்த திட்டமாக இருந்தாலும் இவர் கிரெடிட் எடுத்துக்கொள்வது மட்டும் பிரதமர் எடுத்துக்கொள்வதும், ஏதாவது தவறோ அல்லது மக்களுக்கு தீங்கு செய்யும் விஷயங்களோ மக்களுக்கு தீமை செய்யும் ஏதோ ஏதோ நடந்தது என்று சொன்னால் அதை மற்றவர்கள் மீது சொல்லிவிட்டு குற்றம் சுமத்தி தப்பித்துக் கொள்வதுமாக மட்டுமே இந்த அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த GST விஷயத்திலும் நடந்திருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும், நீங்கள் இந்த விளம்பரங்கள் எல்லாம் பக்கம் பக்கம் வர்றதை பார்த்தோம்னா தேர்தல் நிதி பத்திரங்களையும் நாம் விரைவில் அதை என்ன எங்க யாருக்கு எங்கு எப்படி போய் போகிறது, பாஜக அரசிற்கு தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலமாக எவ்வளவு வருமானம் அடுத்து வரும் காலங்களில் வருகிறது என்பதை பார்த்துதான் GST குறைப்பில் பயனடைந்தவர்கள் யார் என்பதையும் நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா இந்த ஏஜிஏ ஆடிட்டில் ஏழரை லட்சம் கோடி ஊழல், அது மட்டும் இல்லாமல் தேர்தல் நிதி பத்திரங்கள் வாங்கியவர்கள், அதாவது பாஜகவிற்கு கொடுத்தவர்களுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் சென்றிருக்கிறது, இதெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம்.
ம் ம்
அதே மாதிரி இப்போது GST குறைப்பின் மூலமாக பயனடைந்தவர்கள் மூலமாக பாஜக என்ன பயனடைகிறது என்பதையும் நாம் விரைவில் பார்க்க போகிறோம். அது சம்பந்தமான விவாதமும் கண்டிப்பாக நடக்கும்.
ரமேஷ் சேதுராமன் தொடக்கத்தில் ரெண்டு கேள்வி கேட்டார். பெட்ரோல் டீசலுக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க, சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் தரேன்னு சொன்னீங்களே, அதை பத்தி கேட்டீங்களேன்னாரு.
கண்டிப்பா நிதி ஆதாரத்தை அதுக்கு பல முறை தமிழக அரசு விளக்கம் கொடுத்திருக்கிறது.
ம்
பெட்ரோல் டீசல் விலையா இருக்கட்டும், இப்போ நீங்க மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்கிறது, அது மாதிரி நிதி ஆதாரத்தை பொறுத்து எல்லாவற்றையும் நாங்கள் செய்வோம் என்ற உறுதியையும் அவங்க அளிச்சிருக்காங்க.
சரி, சுருக்கமா. ம் ம்
இன்றைக்கு மத்திய அரசு செய்ய வேண்டிய விஷயம் அது. நீங்க நூறுரூவா மானியமே கொடுக்க தேவையில்லை.
ஆனால் அது டிஎம்கே டிஎம்கே திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தது.
அவர்கள் தேர்தல் வா தேர்தல் வாக்குறுதி இல்லை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இல்லை, நீங்கள் தேர்தல் வாக்குறுதி என்பது ஒன்றுமே செய்யாமல் இருக்கும் அரசுகள் இருக்கின்றன.
மத்திய அரசு செய்யக்கூடியது அப்படி புறம் தள்ளிட முடியாது இல்லையா? ம் சரி, ம்
பாஜக அரசு மாதிரி இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அதெல்லாம் சொன்னா பல லிஸ்ட்டு போகும்.
சரி, ஓகே, நேரம் இல்லை.
அவங்க வந்து பத்து வருஷம் ஆகியும் பத்து பத்து வருடங்கள் ஆகியும் சொல்லி செய்யாத வாக்குறுதிகள் பாஜக அரசிடம் நிறைய இருக்கின்றன.
ஆ ரவிசங்கர் சார் வரேன் வரேன் உங்ககிட்ட தான் வரப்போறேன். சரி, ரைட்.
ஆனால் நான்கு வருடங்கள் ஆகி கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த நிதி ஆதாரத்தை வைத்துக்கொண்டு தமிழக அரசு செய்திருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கணும்.